கோயம்புத்தூர் மாநகராட்சி கலையரங்கத்தில் ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் மாணாக்கர்களுக்கான தொடுவான விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் என் கயல்வெளி செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கணபதி ராஜ்குமார் ஈஸ்வரன் மேயர் ரங்கநாயகி மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மாதிரி திராவிட நலத்துறை செயலாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியில் பேசிய கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் திராவிடம் பற்றி மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார் மக்கள் ஏன் திராவிட கட்சிகளுக்கு முக்கியம் கொடுக்கின்றார்கள் என்றால் கடந்து வந்த பாதை முக்கியமானது என தெரிவித்த ராஜ்குமார் தனி மனித சுதந்திரம் முக்கியமானது எந்தவிதமான வேறுபாடும் இல்லாமல் இருப்பதுதான் முக்கியம் என்றார் தொடர்ந்து பேசிய அவர் சாதியை வைத்து பிரித்து ஆண்டவர்கள் ஆங்கிலேயர்கள் அதை உடைத்தது திராவிடம்தான் மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும் பெரியார் சொல்லிவிட்டு சென்றுள்ளார் அதன் வழியில் வருவதுதான் திராவிடம் என கூறினார் ஐஏஎஸ் ஐபிஎஸ் மட்டுமின்றி நிறைய படிப்புகள் வாய்ப்புகள் உள்ளது அதையெல்லாம் தெரிந்து கொண்டு அனைத்து துறையிலும் சாதிக்க வேண்டும் மாணவர்களின் சாதனைக்கு நம்முடைய அரசு உறுதுணையாக இருக்கு என தெரிவித்தார் அவரை தொடர்ந்து பேசிய மாவட்ட ஆட்சியர் காந்தி பாடி தமிழ்நாடு இந்திய அளவில் முதலிடத்தில் உள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிற்கு பிறகு கல்வியில் நாம் செய்த முதலீடுகள் தான் காரணம் என்றார் சமூக சமூக நீதியுடன் கூடிய வளர்ச்சி வேண்டும் அந்த நிலையில்தான் தமிழ்நாட்டின் அனைத்து திட்டங்களும் உள்ளன என்றார் மற்ற மாநிலங்களுடன் இல்லாமல் மற்ற நாடுகளுடன் போட்டி போட வேண்டும் என ஆட்சியர் தெரிவித்தார் நிகழ்ச்சியில் தலைமை உரையாற்றிய அமைச்சர் ஆதித்ராவிட நலத்துறை அமைச்சர் கயல்வெளி தொடுவானம் என்பது உயர்கல்வி செல்லக்கூடிய மாணவர்களுக்கு மற்றும் வேலைவாய்ப்பு அளிக்கும் தொடர்பான விழிப்புணர்வு ஆகும் மூன்று வருடத்தில் நல்ல வளர்ச்சி அளித்து வருகிறோம் ஆதித்ராவிட நலத்துறை கல்வி பொருளாதார முன்னேற்றம் கொடுக்கும் துறையாக உள்ளது உயர்கல்வி சேரும் மாணவர்களுக்கு பல்வேறு திட்டங்கள் மூலம் கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது பள்ளிகள் கல்லூரியில் ஆய்வு செய்யும் போது மாணவர்கள் தேவைகள் தெரிந்து கொள்ள முடிகிறது இன்று எழுநூத்தி ஐம்பது மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு உள்ளது நல்ல படித்து வேலைக்கு செல்வதுதான் பெற்றோரின் லட்சியமாக இருக்கிறது அதனை நிறைவேற்றும் துறையாக ஆதித்ராவிட துறை உள்ளது மேல் படிப்பு வெளிநாட்டு படிக்க ரூபாய் முப்பத்தி ஆறு லட்சம் கிடைக்கிறது ஆண்டு வருமானம் ரூபாய் எட்டு லட்சம் முப்பத்தி நான்கு மாணவர்கள் கடந்த ஆண்டு வெளிநாடு சென்றுள்ளனர் பிஹெச்டி செய்யும் மாணவர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் என்பது ஒரு லட்சம் ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது இதனால் பிஹெச்டி படிக்கும் மாணவர்கள் எண்ணிக்கை இரண்டாயிரமாக உயர்ந்துள்ளது உங்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்க அரசு தயார் நிலையில் இருக்கிறது அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் தாக்கோ மூலம் வழங்கப்படும் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் தொழில் பயிற்சி அளிக்கப்படுகிறது ஒவ்வொரு வருடமும் உள்ளது துறை சார்ந்த கட்டிடங்கள் ஒப்பந்ததாரர்களாக வர முடிகிறது எந்த துறையில் வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றன போட்டிகள் அதிகரித்து வருவதால் அதற்கே உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் அனைத்தையும் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் மொபைல் போன் பயன்பாட்டை மாணவர்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும் கலைஞர் மூலம் கொண்டுவரப்பட்ட இத்துறை ஐம்பத்தி ஓராவது வருடத்தை எட்டியுள்ளது தாட்கோ திட்டம் பயிற்சிகள் குறித்து தாட்கோ இணையதளம் மூலம் தெரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார்